To the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கண்டென்ட் ரைட்டர்னா என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. கண்டென்ட் ரைட்டர்னால வந்து பார்த்தோன்னா ஏன் நல்லா வந்து இன்கம் பார்க்க முடியுது, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க, கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. அந்த கண்டென்ட் ரைட்டர்னால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டு, அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இது இருக்கா, ஆன்லைனில் இருக்கா இல்லை ஆஃப்லைனில் இருக்கா, எப்படி நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம், யார் போய் அப்ரோச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த content writer, content writing ரைட்டர்னா என்ன, இதில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, உங்களாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரியாக வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா நிச்சயமாக இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் content writing. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டென்ட்னா என்ன, ரைட்டிங், அதாவது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணுறவங்க தான் கண்டென்ட் ரைட்டர்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து நல்ல ஒரு ஹோப் இருக்குது, நல்ல வேர்ல்டு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும், நல்ல ஹை சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வீட்டில் இருந்துக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? பிகினராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். எப்படி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணுறது, யாரை போய் அப்ரோச் பண்ணுறது, எப்படி நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதை பற்றி பேச போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை யோசிக்கணும். ஓகேங்களா? ஆக்சுவலாக இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் பேசி நான் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கண்டென்ட். பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, போயிட்டு இருக்கும்போது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து செவத்தில் பார்க்குறீங்க, அது வந்து ஒரு கண்டென்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுவீங்க, அது வந்து ஒரு கண்டென்ட்டு. தம்ப்நெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து டெக்ஸ்ட் வடிவத்தில் போட்டிருப்பாங்க, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டு. டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா மூவி பார்க்குறீங்க, அதில் பேசுகிறாங்க பாருங்கள், அதெல்லாம் ஒரு கண்டென்ட். நம்ம என்னென்ன பார்க்குறோமோ கேட்குறோமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் தான் சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு பிஸ்னஸ்க்கும் சரி, புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக content writer வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பண்ணணும், க கஸ்டமருக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கண்ட அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருந்தால் தான் இந்த காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போக முடியும். அதுக்கு வந்து இந்த content writer வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ரொம்பலாம் ஹார்ட் ஒர்க்லாம் நீங்கள் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? அதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட சோசியல் மீடியா ஃப்ரீ பிளாட்ஃபார்ம் இருக்குது. இது கன் கண்டென்ட் ரைட்டருக்கு பிளாகர் எடுத்துக்கலாம், வேர்ட்ப்ரெஸ்ஸு, விங்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்குது. இதில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக, ஒரு வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்து யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். ஆனால் அந்த க்ரியேட்டராக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து மேக் பண்ணி பண் போடுறேன் அப்படின்னா இது வந்து ஒரு கிரியேட்டர், ஒரு content writer தான் இது வந்து. ஓகேங்களா? ஆனால் நான் இது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கூட்டியோ இல்லை கை வச்சு நான் வந்து எழுத போகிறது கிடையாது. பேச போகிறேன், அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடிட்டிங் பண்ணி வந்து யூடியூப்பில் வந்து பப்ளிஷ் பண்ணிடுறோம். ஆனால் நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பண்ண போகிறீங்க. ரைட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக, எங்கே போயிட்டு எப்படி எடுக்குன்னு தெரியாது, அதெல்லாம் ரொம்ப ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஆயிடுச்சு இப்போல்லாம். முன்னாடிலாம் content writer ஆகணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு பேசிக்காக கோர்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் படித்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருனாலுமே வந்து உள்ளே வர்ற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு கண்டென்ட் ரைட்டர்னா என்ன அப்படிங்கிற ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். ஓகேங்களா? கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா க கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay fine. First நம்ம வந்து பார்த்தோன்னா எந்த மாதிரி அப்ரோச் பண்ணலாம், யாரை போயிட்டு அப்ரோச் பண்ணலாம், கண்டென்ட் ரைட்டர்னால் என்னென்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு நான் இதில் வந்து ஒர்க் பண்ணணும், எனக்கு வந்து மணி வந்து எப்படியாவது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு தௌசண்ட் ஒரு பத்தாயிரரூபாவது மந்த்லி இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிளாகர் தான் நான் ஃபஸ்ட்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஏன்னா இதில் தான் வந்து பார்த்தோன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, யாரையும் ரெஃபர் பண்ணணுமா எதுவுமே கிடையாது, ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் வந்து இந்த இடத்துல எழுத போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் யூனிக்காக இருக்கணும் உங்கள் கண்டென்ட்டு. யாரையும் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா எழுதக்கூடாது. இப்போ எக்ஸாமில் போய்ட்டு நம்ம வந்து பக்கத்தில் காமிங்க எழுத கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இங்கே வந்து இருக்கக்கூடாது. யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் வந்து பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க போட்டதை அப்படியே நம்ம வந்து காப்பி பண்ணி இங்கே போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்கம்லாம் நம்மளுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். நியூஸ் பேப்பரில் இன்றைக்கி என்ன அப்டேட்டோ அதை நீங்கள் எழுதலாம், தாராளமாக எழுதலாம். இன் இப்போ ரீசெண்டாக விவோ ஃபோன் வந்து லான்ச் ஆயிருக்கா, அந்த விவோ ஃபோனை நாலேஜை நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த பிளாகரில் எழுதலாம். இது எல்லாமே ஓகே. ஆனால் இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அதுதான் கூகுள் ஆட்ஸ் இருக்குது. கூகுள் ஆட்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிராஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கொண்டு வந்துக்கிற முடியும். இது வந்து பிளாகரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ட்பிரஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து பண்ணலாம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா விங்ஸ் இருக்குது, இது வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து பண்ணிக்கிற முடியும். இதெல்லாமே நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு கூகுள் ஆட்சென்ஸ் கூட லிங்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மந்த்லி மந்த்லி பீப்புள் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா content writing. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணது வந்து பிளாகர். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த எழுதுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், internet cafe Tamil dot com. இது வந்து ஒரு வெப்சைட், ஒரு சைட்டு. ஓகேங்களா? இது வந்து ஒரு பிளாகர் சைட்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எழுதியிருக்கேன் பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல மெகா டைப்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனல்லையே. இந்த வெப்சைட்டை பற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒர்க் ஆகுது, இது என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் வந்து நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதணும். இதை எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூகுள் ஆட்சென்ஸ் கூட நீங்கள் வந்து லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க இந்த சைடில் இந்த சைடெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெவன்யூஸ் வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாகர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி ஒரு பிளாகர் ஆகுறது. பிளாக் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கஸ்டம் டொமைன் நீங்கள் வந்து வாங்கி வந்து பை பண்ணி பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு. நான் ரெண்டாவது நான் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறது விஷயம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுட்டோரியல் சைட்டாக இருக்கட்டும், ஒரு பிளாகர் சைட்டாக இருக்கட்டும், உள்ளே போயிருங்க. இந்த மாதிரி விவோ ஃபோனை பற்றி நான் வந்து படிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த ஃபோன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. இந்த வெப்சைட்டோடைய ஓனரு. வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், என்டிடிவி டாட் காம். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. விவோ ஃபோனை மட்டும் எழுத மாட்டாங்க, ரெகுலராக வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே எழுதுவாங்க.
டெக்னாலஜியை பற்றி எழுதுவாங்க, ஃபுட்டை பற்றி எழுதுவாங்க. இப்போ ரீசெண்டாக மழை வெள்ளம் அடிக்குதுங்களா, அதெல்லாம் பற்றி எழுதுவாங்க. கோவிட்டில் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எழுதுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டோட ஓனர் மட்டும்தான் எழுதிட்டு இருக்காங்க நீங்கள் நினைக்கிறீங்க, அதுதான் கிடையாது. இந்த இடத்துல நீங்களும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிறைய பேர் வந்து இப்போ ஏகப்பட்ட பேர் இதில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களை போயிட்டு எப்படி டேரெக்டாக அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு இது வந்து இந்த எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வெப்சைட் காட்டுறேன். இந்த இதே மாதிரி வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக பார்ப்பீங்க. தினகரன் இருக்கட்டும், தினதந்தி, தினமணி, மாலை முரசு, இந்த மாதிரி வெப்சைட்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கூட பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு content writer அப்படின்னா இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தால் தான் பண்ணணும்னு நினைப்பாங்க. இங்கிலீஷ் அப்படிங்க இங்கிலீஷ் மட்டும் தெரிய கிடையாது. நீங்கள் எந்த லாங்குவேஜில் இருந்தாலும் அந்த லாங்குவேஜில் இருக்கிற பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்க தான் செய்வாங்க. ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வெப்சைட்லையும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் யூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி டேரெக்டாக நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைனா டெலிகிராம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க, உங்கள் இமெயில் ஐடி போடுங்க, நீங்கள் எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரி வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்தியன் கொடுத்துட்டேன். ஃபீட்பேக் அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரி நான் வந்து ஒரு கண்டென்ட் ரைட்டராக இருக்கிறேன். நான் ஒரு வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அந்த வேர்டை அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரதுக்கு ரொம்ப சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி உங்கள் பேர், இமெயில் ஐடி, நீங்கள் எந்த கண்ட்ரி, ஃபீட்பேக்குங்கிற இடத்துல வந்து நான் வந்து கண்டென்ட் ரைட்டராக இருக்கிறேன். உங்கள் வெப்சைட்டுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கண்டென்ட் வந்து எழுதி தரேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்டென்ட் உங்களுக்கு ஃப்ரீயாக எழுதி தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த இடத்துல அப்ரோச் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நீங்கள் வந்து கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கான்னு தான் கேட்பாங்க. இப்போது ஒரு ஃப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுறீங்க, அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான ஐடி பீப்புள் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களை நீங்கள் வேலைக்கு எடுப்பீங்களா? இல்லை வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி முடிச்சுட்டு இப்போ தான் ஃப்ரெஷ் ஃப்ரெஷராக வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க அவங்களும் நீங்கள் வேலைக்கு எடுப்பீங்களா? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம், எல்லாருக்குமே அதான் நினைப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளை தான் ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாஃப் வந்து பத்தலை, அடிஷ்னலாக வேணும்னு நினைக்கிறவங்க தான் ஃப்ரெஷர் வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரெஷருக்கு வந்து வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு பிகினர்ஸாக ஃப்ரெஷராக இருக்கிறவங்க இதை வந்து நல்லா ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து ஆட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் தான், ஃபஸ்ட்டு ரெண்டு பிளா என்ன சொல்கிறது கண்டென்ட் வந்து நான் ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு எழுதி தரேன். நீங்கள் அதை பார்த்துட்டு சொ நெக்ஸ்ட் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஈஸியாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா கன்வீனியன்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஐ மீன் not ரோபோட்ங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போய் சேர்ந்துரும். அவங்க ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தான் மெயில் பண்ணுவாங்க. நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு மெயில் போடுவாங்க. ஓகே அப்படின்னா பண்ணுவாங்க, அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ரிஜெக்ட்னா ரிஜெக்ட் தான். இதே மாதிரி நீங்கள் ஒரு வெப்சைட்டை மட்டும் நம்பி இந்த இடத்துல உட்காரக்கூடாது. ஓகேங்களா? நான் சொல்லக்கூடியது ஃபஸ்ட் வந்து பிளாகர் சொன்னேன். ரெண்டாவது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃப்ரீலான்சர். ஃப்ரீலான்சரில் ஏகப்பட்ட கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணி பணம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஃப்ரீலான்சர் சைட்டாக இருக்கக்கூடிய ஃபைபராக இருக்கட்டும், குரு டாட் காமாக இருக்கட்டும், அப்வொர்க்கர் டாட் காமாக இருக்கட்டும், ட்ரூலான்சராக இருக்கட்டும், ஃப்ரீலான்சராக இருக்கட்டும், இந்த மாதிரி வெப்சைட்டில் போய்ட்டு ஜஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து content writer அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொட்டி கிடக்கு. அதை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியுது. ஓகேங்களா? இந்த இடத்துலலாம் பாருங்கள், ஸ்டார்டிங் இப்போ இந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்கிறாங்க. இந்த லேடி ஸ்டார்டிங்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரரூபா ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது எழுதி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வெப்சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் வச்சுருப்பாங்க, அவங்களால டெய்லி எழுதிட்டு இருக்க முடியாது. நம்மள மாதிரி கண்டென்ட் ரைட்டராக இருக்கிறவங்க கிட்ட வந்து பொறுப்பை பிடிச்சிருவாங்க, நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒவ்வொரு இதுக்கும் பண்ணி கொடுத்தோன்னா ரெகுலராக உங்களுக்கு ஜாப் கிடச்சிட்டே இருக்கும். நம்ம வந்து அடுத்தடுத்த மாதம் மற்றவங்கள தேடணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ரெகுலராக ஜாப் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ஃபா இதை ஃபாலோ பண்ணலாம். ஃபைபர் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்ணுறது. அதை தாண்டி நான் ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ஃபோர்த் ஆப்ஷன் வந்து டெய்லி ஹண்ட்டு கிரியேட்டர் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதணும், இன்றைக்கி என்ன நடந்துகிட்ருக்கு, நாட்டு நடப்பு இன்றைக்கி என்ன, இந்த ஊரில் இந்த பிரச்சனை, மழை வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் போயிட்டுருக்குது, இன்றைக்கி ஸ்கூல் லீவு, இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் அஞ்சு ரூபாய்க்கு காலையில் நியூஸ் பேப்பர் வாங்குவோம். நீ நியூஸ் பேப்பர் கூட வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸே வந்து பார்த்தீங்கன்னா இ நியூஸ் பேப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு, நிறைய ஆன்லைன்லேயே வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கண்டென்ட்டை எடுத்து ஃபோட்டோ பிடிச்சி உங்களோட ஓன் ஃபோட்டோவாக இருந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் பப்ளிஷ் பண்ணீங்க அப்படின்னா அதை மக்கள் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வரும். இது நான் வந்து பர்சனலாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதை பற்றின தனி டீட்டெயில்டு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் யூசி நியூஸ் நியூஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதிலே நீங்கள் வந்து கிரியேட்டர் ஆகிறது மூலியமாக நல்ல ஒரு இன்கம் நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் பண்ணலாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, யாரையும் ரெஃபர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய நேரத்துக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி இதுலேருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் பர்சனாக இருக்கலாம், ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கலாம், யார் வேணாலும் இதை எடுத்து பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஏஜ் லிமிட்லும் இந்த இடத்துல கிடையாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெபாசிட் அமௌண்ட்டு பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாகர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஃபேஸ்புக் வந்து யூஸ் பண்ணுவோம். ஃபேஸ்புக்கில் வந்து குரூப்பில் போய்ட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணணும். இந்த மாதிரி பிளாகர்லாம் இருக்க வச்சுக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. எந்த மாதிரி பண்ணலாம், எந்த மாதிரி நீங்களாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப நல்லா ஹையாக போகிறதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு இந்த இடத்துல டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் போய்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு போஸ்ட் போட போகிறீங்க. இந்த மாதிரி நான் வந்து ஒரு பிளாகராக இருக்கிறேன், எனக்கு வந்து பிளாகர் வந்து எழுத தெரியும், உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு போஸ்ட் வந்து ஃப்ரீயாக நான் போட்டு கொடுக்குறேன், எழுதி தரேன், உங்களுக்கு ஓகே அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கூடயே நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாகிங் எழுதி நான் உங்களுக்கு வந்து கண்டென்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் போட்டிங்க அப்படின்னா அவங்க உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. பிளாகர் வச்சுக்கிறவங்க, வெப்சைட் வச்சுருக்கவங்க அப்ரோச் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரியான ரெவன்யூ இன்கம் வந்து உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி கிடைக்கும். இதுதான் content writer. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பேசிக்காக நீங்கள் வந்து பிகினராக பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாகரை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும், இல்லை கண்டென்ட் ரைட்டரை பற்றி தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து பண்ணுறேன். ஏன்னா இது ரெண்டு மூணு பேர் வந்து கேட்குறது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் கண்டென்ட் ரைட்டர் நல்லா இன்கம் பார்க்குறாங்க, நான் எவ்வளோ வழிகள்னு தேடிட்டேன், எனக்கு வந்து கிடைக்கிற மாதிரி தெரியல, உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் சஜஷன் இருந்தால் நீங்கள் வீடியோஸில் போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, கருத்து இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, உங்களுக்கு ரீப்ளை வரும். இல்லை என்கிட்ட பர்சனலாக ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன்னு போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா content writer ஆகிற மூலியமாக அவங்களுக்கும் நிறைய ஒரு பெனிஃபிட் இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் அண்ட் ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.